இனிய வணக்கம். கர்ம வீரர், கிங் மேக்கர், படிக்காத ஏ படிக்காத மேதை என்றெல்லாம் போற்றப்பெறும் காமராஜர் அவர்களே நான் விரும்பும் தலைவரில் ஒருவராவார். இந்திய விடுதலை போராட்ட ஆர்வலரும் அரசியல்வாதிகளில் ஒருவருமான காமராஜர் அவர்கள் விருதுநகரில் குமாரசாமி சிவகாமி அம்மாள் தம்பதிக்கு ஜூலை பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு மகனாக பிறந்தார். எளிய குடும்பத்தில் பிறந்த இவர் தனது ஆறாம் வயதிலேயே தந்தையை இழந்தார். ஆறாம் வகுப்பு படிக்கும் போதே குடும்ப ஏழை காரணமாக பள்ளி படிப்பை நிறுத்திவிட்டு தனது மாமா கடைக்கு வேலைக்கு சென்றார். பதினாறாம் வயதிலேயே இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் தொண்டனாக சேர்ந்து தனது அரசியல் பாதையை ஆரம்பித்தார். விடுதலை போராட்ட காரணமாக பலமுறை சிறையில் அடைக்கப்பட்டார். சிறையில் இருக்கும்போது புத்தகங்களை படிப்பதில் மிக ஆர்வமாக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி.
இயேசு, அல்லாஹ், சிவனை வணங்கி முப்பெரும் தெய்வங்களை பணிந்து முத்தமிழுடன் கலந்து பேச்சிலே சிறந்து தருகிறேன் விருந்து. அன்னையை தந்தையாய் அரவணைத்து காக்கின்ற அறிவு சுடரேற்றும் ஆசானை வணங்கி ஊழல் என்னும் பூட்டை உடைத்து நாட்டை வளமாக்க செய்யும் சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய உரைக்கு நான் தேர்ந்துள்ள தலைப்பு காமராஜரின் பொற்கால ஆட்சி. காமராஜர் ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் நாள் விருதுநகர் மாவட்டத்தில் குமாரசாமி நாடார் சிவகாமி அம்மையாரின் மகனாய் பிறந்தார். சாதாரண குடும்பத்தில் பிறந்து சிறந்த உலகமே மதிக்கும் தலைவராக உயர்ந்தவர். அவர் இந்திய வரலாற்றில் தனக்கென தனி இடம் பெற்றவர் என்பது கூறுவது போதாது. காமராஜர் முதல்வராக இருந்த காலத்தில் கல்வி கடித்து உயர்ந்து ஒன்பது
தாய் போற்றி வளர்த்த தாய் தமிழுக்கு எனது முத்தான முதற்கண் வணக்கங்கள். நெற்றிக் கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று கூறி நக்கீரர் வழியில் வந்த நடுவர் அவர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, சக போட்டியாளர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முத்தான வணக்கங்கள். இன்று நான் பேச எடுத்த தலைப்போ காமராசர் ஐயாவின் பொற்கால ஆட்சி. நம் காமராசர் ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை திங்கள் பதினைந்தாம் நாள் பிறந்தார். இளம் வயதிலேயே தன் தந்தையை இழந்தார். குடும்ப சூழ்நிலையின் காரணமாக பள்ளி படிப்பை ஆறாம் வகுப்பிற்கு மேல் தொடர முடியவில்லை. ஆனால் செய்தித்தாள்களை படித்தும் பல தலைவர்களின் சொற்பொழிவுகளை கேட்டும் அரசியல் அறிவையும் நாட்டு பற்றையும் வளர்த்துக் கொண்டார். எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறாவதில்லை, வரலாறு ஆனவர்கள் யாரும் தனக்கென வாழ்வதில்லை என்று கூறி மன வலிமையுடன் இருந்தவர் நம் காமராசர் ஐயா.
என் முத்தான முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அம்மன வலிமையுடன்
என் பெயர் மா சி பரணிகார்த்தி. எட்டாம் வகுப்பு இ பிரிவிலிருந்து நான் விரும்பும் தலைவர் என்று காமராஜர் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். கர்ம வீரர், பெருந்தலைவர், படிக்காத மேதை, பகுத்தறிவு பகலவன், எளிமையின் தலைவன், மதிய உணவளித்த மகான், கரபடியா கரங்களுக்கு சொந்தக்காரன் என்று போற்றப்படும் காமராஜர் ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் நாள் குமாரசாமி நாடாருக்கும் சிவகாமி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தார். காமராஜர் ஐயா அவர்கள் காந்தியடிகளின் வழியை பின்பற்றி காமராஜர் அவர்கள் ஐயா வழியை பின்பற்றி ஒத்துழையாமை இயக்கம், அந்நிய துணி எரிப்பு போன்ற போராட்டங்களில் ஈடுபட்டு ஒன்பது ஆண்டுகள்.